Baskar kuralil குறள்.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஒன்று. மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது.
மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலையோ அல்லை
மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது.
மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலை பொழுதே நீ வாழ்க. என்னை மணந்த கணவருடன் நான் கூடிக் கழித்திருந்த முன் நாட்களிலெல்லாம் மாலை பொழுதான உனது வருகை எவ்வளவு இனிமை தருவதாயிருந்தது. ஆனால் இன்றோ அவரை பிரிந்து துன்புறும் வேளையில் அன்று இன்பம் தந்த மாலை காலமான நீயே இப்பொழுது எனது உயிரை உண்ணும் இறுதிக் காலமாக இருக்கிறாய்.